புதுச்சேரியில் கண்ணதாசன் குடிபோதையில் உளறிய வார்த்தை பாடலானது எப்படி? ஒருமுறை கவியரசு கண்ணதாசன் Pondicherry வரைக்கும் போறாங்க. போன இடத்துல ஃபுல் போதையில நடந்த எல்லாத்தையும் ஊரே வேடிக்கை பார்க்க, அங்க வந்த போலீஸ்காரர் அடையாளம் தெரியாம அவரை விசாரிக்க, எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, குடிபோதையில் உளறிய வார்த்தை பாடலானது எப்படி? காலத்தால் அழிக்க முடியாத எண்ணற்ற பாடல்கள் மூலமா படிப்பறிவில்லாத பாமர மக்களுக்கும் நல்ல கருத்துக்களை கொண்டு சேர்த்தவர் கவியரசர் கண்ணதாசன். எத்தனையோ பாடல்கள்ல சங்க இலக்கியத்தில் உள்ள கருத்துக்களை எளிமைப்படுத்தியும் தன்னுடைய வாழ்வியலில் தான் சந்தித்த யதார்த்த சூழ்நிலைகளையும் பாடல்களில் சொல்லி ஒவ்வொருவருடைய வாழ்வியலிலும் ஒன்றி போன கவிஞர் கவியரசர் கண்ணதாசன். அப்படி ஒரு நாள் அவரோட வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தால பிறந்த பாடலின் கதையத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம thamizhathigaram தளத்தை subscribe பண்ணி ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நாம அந்த நிகழ்வை பார்ப்போம். ஒரு முறை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய சொந்த வேலை காரணமா தன்னுடைய நண்பர் ஒருவரோட Pondicherry வரைக்கும் போறாங்க. அப்படி போன இடத்துல ஒரு சாலையில டிராஃபிக் அதிகமாகி வண்டி நிக்குது. கண்ணதாசன் அவர்கள் சென்ற காருக்கு முன்னால ஒரே கூட்டம், ஏதோ ரகலை போல தெரியுது. ரொம்ப தூரம் கார்ல பயணிச்சு வந்த கண்ணதாசன் காரை விட்டு இறங்கி கூட்டத்துக்குள்ள போக யாரும் அவ்வளவு எளிதா கவிஞரை அடையாளம் கண்டுக்காததால கூட்டத்துல நின்று வேடிக்கை பார்க்கிறாரு கண்ணதாசன். அங்க ஒரு குடிகாரர் முழு போதையில சாலையில படுத்து எழ முடியாம அராஜகம் பண்றாரு. அதுக்கு இடையில அங்க வந்த போலீஸ்காரர் அடையாளம் தெரியாத அந்த குடிகாரரை எழுப்பி யாரு என்ன நீ எந்த ஊருன்னு விசாரிக்கவும் சாலையில் கிடந்த அந்த நபர் உளறியபடி, எந்த ஊரா, பிறந்த ஊரை சொல்லவா, இருந்த ஊரை சொல்லவா, வந்த ஊரை சொல்லவா, வரப்போற ஊரை சொல்லவா, இல்ல போற ஊரை சொல்லவா அப்படின்னு அவர் அடுக்கிக்கிட்டே போக போலீஸ்காரர் அந்த நபரை தூக்கி சாலையை விட்டு அப்புறப்படுத்தியிருக்காரு. இதையெல்லாம் கூட்டத்துல நின்று கவனிச்ச கண்ணதாசன் டிராபிக் கிளியர் ஆனதும் அங்கிருந்து புறப்பட்டு போறாரு. அதுக்கப்புறம் சென்னை திரும்பியதும் ஒரு கம்பெனிக்கு பாடல் கம்போசிங்காக போறாரு. அது KV Mahadevan இசையில் SSR நடித்த காட்டு ரோஜா திரைப்படம். அந்த திரைப்படத்திற்கு பாடல் எழுத அமர்ந்த கண்ணதாசன் கதைச்சூழல் கேட்க இயக்குனர் சொன்ன கதைச்சூழல் சில நாட்களுக்கு முன்பு கவிஞர் Pondicherry யில் சந்தித்த ஒரு குடிகாரரின் சூழலை ஒத்திருக்க கவியரசர் உடனே இப்படி பாடல் எழுதுறாரு. எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. ஒரு குடிகாரர் உளறிய ஊர் அப்படிங்கிற வார்த்தையால கவரப்பட்ட கண்ணதாசன் இப்படி பல்லவியை தொடங்கி சரணத்துல கதாநாயகனுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறாரு. உடலூரில், உறவூரில், கருவூரில், மண்ணூரில், கண்ணூரில், கையூரில், வேலூரில், விழியூரில், காதலூரில், காட்டூரில், கன்னியூரில், கடலூரில், பள்ளத்தூரில், மேட்டூரில், கீழூரில், மேலூரில்னு இந்த பாடல் முழுக்க மனித உணர்வுகளையும் சூழல்களையும் ஊர்களாக பாவித்து அதை கவிநயத்தோடு கொடுத்து தாம் ஒரு கவியரசர் என்ற முத்திரையை அழுந்த பதித்த பாடல்களில் இதுவும் ஒன்று.
இந்த பாடல் பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம thamizhathigaram தளத்தை subscribe பண்ணுங்க. இது போல வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.